என்னால பால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா இருங்க இல்லைங்க நான் பழமும் ரெண்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா இருங்க இளநீ சாப்பிட்டு என்னால இருக்க முடியுங்க அப்படின்னாலும் இருக்கலாம் இல்லைங்க எனக்கு சாப்பாடு சாப்பிட்டாதான் என்னால இருக்க முடியும் அப்படின்னா இருக்கலாம் ஒன்னும் தப்பில்லை ஐந்து நாட்களை இப்படி நாம் விரதத்தில் நிறைவு செய்துவிட்டு ஆறாவது நாள் ஒரே ஒரு நாளாவது கண்டிப்பான முறையில உணவை தவிர்த்து அந்த நிறைவு நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு வருது இல்லைங்களா அன்னைக்கு அந்த விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய அந்த ஒரு முக்கியமான கட்டத்தை நாம அடையலாம் அன்னைக்கு கூட ஒருவேளை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க சாப்பிடலாம் ஏன்னா சூரசம்ஹாரம் பாத்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடும் அதனால ஆறு மணிக்கு அந்த சூரசம்ஹாரம் நிறைவான பிறகு குளிச்சுட்டு விரதத்தை நிறைவு செய்துவிட்டு நாம நம்முடைய உணவை எடுத்துக்கொள்ளலாம் இது ஒரு வகையான விரத முறை இந்த விரதத்தை எங்கெங்க போயிருக்கலாம் அப்படின்னா இப்ப திருப்பரங்குன்றம் திருச்செந்தூர் சுவாமிமலை பழனி இப்படி இருக்கக்கூடிய ஆறுவடை வீடுகள்ல அது இல்லாம பிரபலமான முருகன் கோவில்ல போய் போய் கோவில்லையே இருந்து அந்த விரதத்தை வழிபடலாம் அல்லது கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே நீங்க அந்த விரதத்தை இருந்துட்டு நிறைவு நாள் அன்னைக்கு சூரசம் பக்கத்துல இருக்கிற முருகர் கோவில் போய் வழிபடலாம் உண்மையான அன்போடு உண்மையான பக்தியோடு முருகப்பெருமான் மீது தீராத காதலோடு இந்த விரதத்தை மேற்கொண்டோம் அப்படின்னா முருகப்பெருமான் வேண்டும் என்கின்ற வரங்களை பன்னிரண்டு கரங்களினாலும் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக நமக்கு விளங்குகிறார் சூரன் என்கின்ற ஆணவத்தை அழித்து நம் மனதில் நன்மையை விளைவிக்க ஒரு செயலை வெளிப்படுத்துகிற திருநாள் தான் இந்த சூரசம்ஹார திருநாள்